ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா மதியம் லஞ்ச் ஒரு பெப்பர் GHEE RICE செய்ய போறோம். ஓகே, அடுத்தால சப்பாத்தி பிளெயின் சால்னா மாதிரி ரெடி பண்ணி அதுல எக் ஆட் பண்ண போறோம். இதுதான் இன்னைக்குள்ள ரெசிபி. கூட ரைத்தா இல்லை, இன்னைக்கு நம்ம வந்து இந்த ஊறுகாய் இருக்கலாம், இதுதான் டைஜஷன் இது. ஓகே, சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி குக்கரை வச்சிருவோம். இன்னைக்கு குக்கர்ல தான் வைக்கிறது. ஃபர்ஸ்ட் தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு நான் அதுக்கு அரிசி கோரை போட்டு வச்சிருக்கேன். ஜீரக சம்பா அரிசி ஒரு ஹாஃப் அன் அவர் கிட்ட எல்லாம் ஆச்சு. ஒரு ஸ்பூன் போல எண்ணெய் ஊத்திருக்கேன். கூட 2 ஏலக்காய், ஏன்னா ஒரு கப் அரிசி தான் நம்ம வச்சிருக்கோம், அதனால 2 கிராம்பு, சின்ன பிரிஞ்சி இலையில 2. ஓகே, பட்டை எதுவுமே போடலை. பட்டை போடணும்னு நினைச்சிடுங்க, போட்டுடுங்க, நம்ம போடலை. லைட்டா பொரியட்டு, பொரிஞ்ச உடனே நம்ம என்ன செய்வோம்னா, GHEE ரைஸுக்கு பல்லாரி இந்த கேப்சிகம் ஆகும் போடணும், ஆனரி பச்சை மிளகு போடலை, இஞ்சி பூண்டு 2 ஏலக்காய் 2 கிராம்பு, பிரிஞ்சி இலை சின்னதுனால 2 எண்ணம் போட்டிருக்கேன். கூட இஞ்சியும் பூண்டும் வெட்டி வச்சிருக்கேன். இது லைட்டா பொரிஞ்ச உடனே லைட்டா ஒரு பொரிஞ்ச உடனே தான் நம்ம வந்து அடுத்தால ஆட் பண்ணணும்னா. அது மாதிரி எல்லாமே நல்ல டீப்பா வசக்கணும்லாம் இல்லை, ஒரு ஆஃப் குக் பண்ணிட்டு ஆஃப் குக் வேக வச்சிடணும். லைட்டா அது பொரிஞ்சிட்டு இங்க இந்த டைம்ல உள்ளியும் பச்சை மிளகாவே ஆட் பண்ணி கேப்சிகம் மிளகு தான் போட்டிருக்கேன். எரிப்புக்கு நம்ம இன்னைக்கு பெப்பர் தான் போட போறோம். இதுவுமே போட்டுட்டு கூட கொத்தமல்லி கீரை போட்டுட்டு இனி தண்ணி மட்டும் வச்சுருவோம். சரியா? அது இருந்ததுனால அதுல கொஞ்சமா, சரியா, தேங்காய் பால். தேங்காய் பால் ஊற்றணும்னு அவசரம் இல்லை, நம்ம வீட்டுல வேஸ்ட் ஆகாண்டான்னு இதுல ஆட் பண்ணுவோம். இதுக்கு 2 கப்பு தண்ணி முடிஞ்சா இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் குறைச்சே போட்டு விடணும். போட்டாச்சு. இனி வந்து இதுக்கு தேவையான அளவு பெப்பரை வந்து நம்ம பொடிச்சிருவோம். தாராளமா நான் இன்னைக்கு ஒரு கப் அரிசி போட்டிருக்கனால கடையில இருந்து வாங்கின பொடி ஆட் பண்ணதோட நம்ம வந்து இது வந்து 1 2 பொடிச்சு எடுப்போம்ல, அப்படி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். நல்லா ஓகே. இதுல வந்து நான் ஒரு 3/4 பங்கு இப்போ பொடியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இனி அரிசியை போட்டுற வேண்டியதுதான். கொதிச்சுட்டு இங்க பாரு. ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, ஒன்னாச்சா? உப்பு பார்த்துருவோம். சால்னா, சால்னாக்கு ஒரு 2.5 ஸ்பூன் சால்னாக்குமே நான் போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு, ஒரு 2 ஸ்பூன் போல எண்ணெய், ஏலக்காய், கிராம்பு. ஆனால் இது கண்டிப்பாக ஆட் பண்ண வேண்டியது வந்து பட்டை, கடற்பாசி ஆட் பண்ணணும். லைட்டாக பொரியட்டு, பொரிஞ்ச அப்புறம் நம்ம எல்லாம் ஆட் பண்ணலாம். இந்த சாப்பாடு இந்த அரிசி சரியா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து லைட்டாக பொரிஞ்ச பிறகு நம்ம ஆட் பண்ண முடியும். இனிமேல் என்ன செய்யணும், பல்லாரி. பல்லாரி வச்சாச்சா? இது லைட்டா வசங்கட்டு. ஒரு பல்லாரிக்கு நான் 1.5 தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி மாதிரி. ரெண்டு பச்சை மிளகாவா உரப்பு இருக்காது, அதனால இதை போட்டிருக்கேன். வேண்டாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் இனிமேல் விசில் போட்டுருவேன். இப்போ இந்த கரெக்ட் அளவுல நம்ம தண்ணி வச்சோம்னா ஒரு 5 to 7 மினிட்ஸ்ல நம்ம எடுத்துடலாம் ரைஸ். அது ரெடி ஆகிட்டு இதுமே நல்லா வசங்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம ஒரு தேங்காய் கொஞ்சமா அரைச்சி எடுக்கணும். ஜார் எடுத்துக்கிட்டா தேங்காய் 2 ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். சிம்ல வேணா நட்ஸு கண்டிப்பா சேர்க்கணும். ஏன்னா இதுக்கு திக்னஸ் கொடுக்கறது இதுதான். கொஞ்சமா சோம்பு. சோம்பு எவ்வளோ எடுத்தேன்னா அதே மாதிரி அரிசி கொஞ்சமா போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை ஊற்றி கோர வச்சிருவோம். நிறைய தண்ணி ஊத்தாண்டாம், இவ்வளவுதான். போட்டுட்டு இதை வசக்கிடுவோம்.
அடுப்பு பெரிய அடுப்பு, பாத்திரம் சின்ன பாத்திரம்ல, அதனாலதான் சுத்தி பிடிக்கும். மீடியத்துல வச்சுட்டோம்னா நீட் ஆயிடும். ஓகே, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரக பொடி, கொத்தமல்லி பொடி ஒரு 2 ஸ்பூன். இந்த ஸ்பூனுக்கு நான் போட்டிருக்கேன். ஓகே, ஆட் பண்ணி கரம் மசால் பொடி, கறி மசாலா கரம், சரியா? அதில் ஒரு அரை ஸ்பூன் போடலாம். சிக்கன் மசாலா பொடி இருந்தால் அதை ஆட் பண்ணலாம். நம்ம அதை ஆட் பண்ணல, வெறும் மசால் இந்த ஐட்டங்களை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கு. உன்னோட ஒன்று மிக்ஸ் ஆன உடனே இந்த பேஸ்ட்டும் ரொம்ப நைஸாக ஒன்றும் அரைக்கலை. இது ரொம்ப லூஸாவே இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும்ண்ணே. தேவையான அளவு உப்பு போடவே இல்லை நம்ம உப்பு. இல்லை இல்லை, இப்பதானே போட்டிருக்கோம். ஒரு 1/4 ஸ்பூன் போல லைட்டா ஒரு ஃப்ளேவருக்காக வீட்டில் நம்ம வைக்கிறதுனால நான் நெய் சேர்த்துருக்கேன், இல்லைன்னா சேர்க்கணும்னு இல்லை. சரியா? இதில் வச்சிருவோம். இந்த கப்பில் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா நம்ம கோதுமை மாவு தான் விரவி இருக்கு. மைதா மாவுனா மைதா மாவு, நம்ம கோதுமை மாவுல தான் இன்னைக்கு சூப்பரா, அதாவது நான் ட்ரெண்டிங்ல இருக்க மாதிரி இருக்கு. நம்ம யூடியூப் பார்க்கும்போது இந்த மாடல் வந்து ட்ரெண்டிங்ல இருந்த மாதிரி இருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ண போறோம். ஓகே, இதுக்கு மேல லைட்டா வந்து கோதுமை மாவு போட்டிருக்கேன். என்ன சால்னா ஸ்மெல் வந்துருங்களா?
மாவும் ஒரு கொஞ்சமா எண்ணெயும் ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டுமே நம்ம இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஓகே, பண்ணிட்டு திரும்பி லைட்டா போட்டுட்டு மெத்தட் என்னவோ இதெல்லாம் ஈஸியா தான் இருக்கும். இனி அடுத்தால செய்யக்கூடிய ஸ்டெப் தான் நியூ மெத்தட். யா, இப்படி உருட்டணும். உருட்டிட்டு இதா இருக்கலாம். இதை வந்து இப்படி இப்படி வச்சு பெண்ட் பண்ணணும். ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சு இப்படி பெண்ட் பண்ணிட்டு கத்தி இருக்கலாம், கத்தியை வச்சு இப்படி கட் பண்ணணும். கட் பண்ணிட்டேன்னா இப்படி வரும். ஓகேயா? இது வந்து நம்ம அந்த லேயர்லாம் போடுவோம்ல, அதுக்கு வந்து இது ஈஸியா இருக்கும். ஓகேயா? அதுக்கு இது வந்து நான் வந்து பார்த்தேன். ஆனா நான் இது ஃபர்ஸ்ட் டைம் இப்ப ட்ரை பண்ணியேன், பார்க்க தான் செய்தேன். சரி, நம்ம செய்து பார்ப்போம். அது நான் வந்து பண்ணல, அதனால அப்படி இருக்கும்.
அது நல்லா தான் இருக்கு. இது லேயரா பிரிஞ்சு வருமா?
பார்ப்போம். அதுதான். ஓகே, ஒண்ணு இப்படி போட்டாச்சா? ஆப்போசிட் டைரக்ஷன்ல மூடிடணும். மூடிட்டு ரொட்டேட் பண்ணணும். ஈவனா ரொட்டேட் பண்ணியாச்சா? பண்ணிட்டோமா? இனி என்ன செய்யணும்னா இப்படி வைக்க கூடாது, இப்படி இதை வந்து அப்படி ரெண்டையுமே அப்படி சேர்த்துடணும். இப்படி வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிடணும். சரிங்களா? வச்சுட்டு கத்தியை வச்சு இனி வந்து கத்தியை வச்சு லைட்டா இப்படி ஒரு கட் கொடுத்துடணும். கொடுத்துட்டு இந்த இப்படி வச்சுட்டோம்னா, அது ரெடி லேயர் பண்ணிட்டு பார்ப்போமா? தோசைகள் காஞ்சாச்சு. எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். கடவுளே, நெய் இல்லைன்னா எண்ணெய் எதுனாலும் போட்டுடலாம்னா.
ஆனா நம்ம லேயரா தனித்தனியா வருதோ இல்லையோ தெரியல, ஆனா வந்து பார்த்தா லேயர் சப்பாத்தி மாதிரியே இருக்கு, அப்படிதானே?
பீச் பரோட்டா அந்த சொல்லுவாங்க.
அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. சரியா? ஒண்ணு ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்தது போடுவோம். சாஃப்டா தான் இருக்கும். எப்படி இருக்கு? இந்த எப்படி இருக்கலாம். சரி, அப்புறம் இனிமேல் நம்ம சூப்பரா ரெடி ஆக்கியாச்சு.
முட்டை போட்டுடலாம்.
இனிமேல் அடுத்தால சால்னா ரெடி ஆக்கிறத பார்ப்போம். சரியா? சப்பாத்தி சுட்டாச்சு. சூப்பர் சூப்பரான ஒரு சாதா கோதுமை மாவுல ரெடி பண்ணேன். ஓகேயா? இந்த லேயர்ஸ் அப்படியே தெரியுது. ஆனா வந்து இது இலக்குனா அந்த லேயர் வரணும், ஆனா நமக்கு வரல. அது என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? நம்ம வந்து இதை வந்து தயிரை நல்லா பீட் பண்ணிடுவோம். இன்னைக்கு வந்து ஃப்ரூட் சாலட் தான், அதனால மாதுளம்பழம் இருக்குல்ல, எப்படி இருக்கு? ஏன்னா இது வந்து சால்னா ஒண்ணு இல்லாம சப்பாத்தியை பிச்சு இதை வச்சு சாப்பிடலாம். சம்மர் ஸ்பெஷல் சால்னா வேற. இது வந்து நம்ம குக்கர்ல வச்சு நம்ம ரெடி பண்ணோம்னா உள்ளி தக்காளி எல்லாம் முதல்ல பார்க்கும்போது எப்படி இருந்து இப்ப எப்படி இருக்கு பத்தியா? இனி என்ன செய்யணும்னா ரைஸையும் பார்த்துருவோம். பார்த்துட்டு அடுத்துல இதுல எக் ஆட் பண்ணுவோம்னா பெப்பர் GHEE RICE எப்படி இருக்கு பத்தியா? இன்னைக்கு லஞ்ச் இதுதான். அப்புறம் வந்து முட்டை சால்னா. முட்டை லைட்டா இது பண்ணி எடுக்கும். வச்சாச்சு பாத்திரம் கொஞ்சமா லைட்டா, ரொம்ப வேண்டாம். சரியா? எண்ணெய் காயிட்டு இல்ல இல்ல லைட்டா இது பண்ணா போதும். ஏன்னா அப்பதான் டக்குன்னு இதுல உள்ள சால்னா இதெல்லாம் இதுல இறங்கும். ஓகேயா? என்ன சரி, இதா பெப்பர் பொடி. நம்ம இல்லைன்னா வத்தல் பொடியும் போடலாம். நம்ம பெப்பர் பொடி போடுவோம். போட்டுட்டு உப்பு போட்டுட்டு ஸ்பூன் எதுவுமே போடாண்டாம். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுவோம். இந்த இதில் ஆட் பண்ணிடுவோம்.
நம்ம சாப்பிடும்போது என்ன செய்யும் கரெக்டா, ஏன்னா நிறைய ஹோல் போட்டிருக்கோமா, உள்ள இறங்கிடும். இது எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? சரி, இனி நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போமா? பாருங்க, ஒரு சிம்பிளான சூப்பரான லஞ்சு. லேயர் மாதிரி வரும்னு பார்த்தா, ஆனா லேயருக்குள்ள அடையாளம் தெரியுது, ஆனா லேயர் வரல.
பரோட்டால வரலாம்.
சொல்ல தெரியல, நம்ம கோதுமை மாவுல போட்டதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. நம்ம இனி அப்ப மைதா மாவுல ட்ரை பண்ணோம். ஆனா கண்டிப்பா லேயர் வரும். இங்க பாருங்க, அந்த வரி வரியா தெரியுதா? ஆனா மைதா மாவுல இது கோதுமைனால வரலையா என்னோ தெரியல. ஆனா சாஃப்டா இருக்கு சப்பாத்தி. சூப்பரான கீயை வச்சு செய்ய வச்சு பெப்பர் GHEE RICE, அப்புறம் முட்டை சால்னா, நம்ம பொமிகிரனைட் மாதுளம்பழம் வச்சு ஒரு ரைத்தா, ஊறுகாய். சிம்பிளான லஞ்சு. டெய்லி காய்கறிகளை வச்சு சாப்பிடுறதுக்கு. இதுல காய் வெஜ் இருக்கு, நான்வெஜ் எல்லாமே மிக்சடு. இன்னைக்கு மிக்சடான ஒரு சூப்பரான லஞ்சு, ஹெவி லஞ்சு தான். கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.